இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியை படுகொலைக்கு பிறகு ஈரானிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் வெடிப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும், இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் அங்கே இருக்கும் இந்திய தொழிலாளர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும், அனாவசியமாக எங்கும் பயணம் செய்யக்கூடாது என்றும், பதுங்கு குழிகளுக்கு அருகில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறது என்றும், இந்த அறிவுறுத்தல் காரணமாக இஸ்ரேலில் உள்ள தொழிலாளர்களின் குடும்பத்தினர் அச்சமடைந்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே வெளியுறவுத்துறை அமைச்சகம் இஸ்ரேலில் தற்போது வேலை செய்யும் தொழிலாளர்கள் பற்றிய முழுமையான விவரங்களை தனது இணையதளத்தில் வெளியிட வேண்டும். அவர்கள் எந்த பணியில் இருக்கிறார்கள், இன்னும் எவ்வளவு பேர் அங்கே வேலைக்கு சேர இருக்கிறார்கள் என்ற விவரங்களையும் அதில் குறிப்பிட வேண்டும். போர் பதற்றம் உச்சமடைந்திருக்கும் நிலையில் இஸ்ரேலில் இருக்கும் இந்திய தொழிலாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் குறித்து குறிப்பான அறிவுரைகள் கொடுக்கப்பட வேண்டும். அங்கு இருக்கும் இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய தொழிலாளர்களின் பாதுகாப்பை வெளியுறவுத்துறை அமைச்சகம் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அதை அவர்களது குடும்பத்தினருக்கு தெரிவிப்பதன் மூலம் அவர்களின் கவலையை போக்க வேண்டும். போர் முழுமையானால் அங்கிருக்கும் இந்திய தொழிலாளர்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான அவசர கால திட்டத்தை இப்போதே வெளியுறவுத்துறை அமைச்சகம் தயாரிக்க வேண்டும். அவர்களை துரிதமாகவும் பாதுகாப்பாகவும் இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும், இந்திய தொழிலாளர்களின் உயிருக்கு சேதம் ஏற்படவோ அவர்களுக்கு மிகுந்த சிரமங்கள் ஏற்படவோ இடமளிக்கக் கூடாது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார்.